வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் குடமிளகா வச்சு அருமையான ஒரு பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த காலிஃப்ளவர் பூவை வந்து இதில் ஒரு புழு இருக்கும், அதனால் இது என்ன பண்ணணும், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து போட்டு எடுத்துருங்க. தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்துருங்க. ஒரு அரை உப்பு சேர்த்துக்கோங்க காலிஃப்ளவரில், அப்போ தான் வந்து ஏறி இருக்கும் அந்த உப்பு. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் என்ன ஒன்று நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இதை போட்டு தண்ணியில் வந்து கொதிக்க விடக்கூடாது. தண்ணியை கொதிக்க வச்சு அதை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி நீங்கள் கேஸில் வைக்கிறீங்க அப்படின்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு அரை உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு இதை போட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை எடுத்துக்கோங்க. இதில் போட்டு நீங்கள் இந்த கொதிக்கிற தண்ணியில் வேக போடக்கூடாது. நம்ம ஜஸ்ட் வந்து அந்த புழுலாம் கொஞ்சம் போயிடும். புழு இருந்ததுனாக்கா அது செத்து போயிடும். இன்னொன்று என்னென்னாக்கா ஒரு அரை அரை உப்பு வந்து இதில் கொஞ்சம் ஏறும். கொஞ்சம் ஆஃப் பாயில் இருந்தால் தான் பக்கோடாவுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் பக்கோடாவுக்கு வந்து உங்களுக்கு சாஃப்டாக உங்களுக்கு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்துக்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் இதில் போட்டுக்கலாம். இப்போ இறக்கியாச்சு. இறக்கி வச்சுட்டு தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சுடு தண்ணியில் வந்து இந்த காலிஃப்ளவர் கடந்தால் போதும். இது சுடு தண்ணியில் போட்டு எடுத்த அந்த காலிஃப்ளவர். இதை மாதிரி வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. குடமிளகாவையும் வந்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தூளாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பகோடா செய்யறதுக்கு வந்து பஜ்ஜி மாவில் தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் கடலை மாவு, பச்சரிசி மாவு இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பஜ்ஜி மாவு இருந்தது, அதனால் நான் அதை சேர்த்துக்கிறேன். கடலை மாவு இருந்தால் ரெண்டுக்கு ஒன்று, ரெண்டு பங்கு வந்து கடலை மாவுனா ஒரு பங்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எந்த மெஷர்மெண்ட்டு கப்பால் நீங்கள் வந்து கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே மெஷர்மெண்ட் கப்பால் ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ற ரேஷியோவில் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பங்கு கடலை மாவு அப்படின்னாக்கா ஒரு பங்கு வந்து அரிசி மாவு. இப்போ பஜ்ஜி மாவில் வந்துட்டு ஆல்ரெடி உப்பு இருக்கும். நான் இந்த காய்க்கு தான் உப்பு போடுறேன், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நீங்கள் கடலை மாவு யூஸ் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் அதிகமாக நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான அளவு போட்டுக்கோங்க. இது பஜ்ஜி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இதில் காரம் பத்தாது அந்த பஜ்ஜி மாவில், அதனால் நான் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் பஜ்ஜி மாவு போட்டுக்கிறேன்.
இது நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா க நல்லா போட்டு எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம இதை பகோடா மாவு பச பதத்துக்கு வந்து பசைஞ்சுக்கணும். நல்லா இது மாதிரி ஒரு பக்கோடா போடுற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி தெளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து, ஏன்னா அதில் தண்ணி விடும், குடமிளகால தண்ணி இருக்கும், மிளகா வந்து வெங்காயத்தில் தண்ணி இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா அதில் உள்ள தண்ணியெலாம் வந்துடும். பத்தாததுக்கு நமக்கு கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஆரம்பத்தில் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் தள தளன்னு போயிடும். இந்த மாதிரி உதுத்து விடுறதுக்கு வசதியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல பக்கோடா வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இல்லைன்னா பஜ்ஜு மாதிரி போயிடும் உங்களுக்கு. அதனால் தண்ணியை வந்து பார்த்து தெளித்து வந்து பகோடா பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.